வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க PGTRB notification எப்போ வரும், அதுக்கு என்ன syllabus, என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ ஆக்சுவலாக இப்போ 2024க்கான TRB tentative annual plan தான் விட்டுருந்தாங்க. அதில் அதுபடி இப்போது செகண்ட் கிரேட் டீச்சர் வந்து இந்த மாதம் எக்ஸாமு, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு ஆகஸ்ட் 4 வச்சுருந்தாங்க. அது டென்டேட்டிவ் தான். இப்போது ரெண்டு இது ப்ராசஸ் போயிட்டுருக்குங்க. அடுத்த ப்ராசஸ் வந்து ஆனுவல் பிளானர் படி பார்த்தீங்கன்னா TN TET paper 1 paper 2 ரெண்டுமே OMR based. அதனால் சீக்கிரம் முடிச்சிருவாங்க. லாஸ்ட் இயர் மாதிரி ரொம்பலாம் வந்து பார்த்திங்கன்னா சிபிடி கிடையாது. அதனால் டக்குன்னு முடிச்சிருவாங்க. அப்படி இருந்தாலும் இந்த வருஷத்துலேயே செப்டம்பர் இல்லை அக்டோபரில் வந்து PGTRB எதிர்பார்க்கலாங்க. அதுக்குன்னு இப்போது ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் இப்போ கவனிச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம notification வருதுன்னா நம்மளுக்கு கொடுத்துட்டு அதிகபட்சம் 60 நாள் 70 நாள் தாங்க. அந்த notification டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷெட்யூல் வந்து அவங்களுக்கான டைம் தான். எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணணும், கொஷின் பேப்பர் பிரிண்ட் பண்ணணும், ஸ்டாஃப்ஸ்லாம் அலோகேஷன் பண்ணணும், மற்ற அதர் டியூட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா போடணும். வந்ததுக்கு இதுக்கு தான் அவங்களுக்கான டைம் தவிர நம்ம படிக்கிறதுக்கான டைம் கிடையாது. அதனால் notification வரதுக்கு முன்னாடியே யார் ரெடியாக இருக்காங்களோ அவங்க தான் எக்ஸாம்குள்ளார கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் கேண்டிடேட்டாக வர முடியும். அதனால் நீங்கள் எக்ஸாம் வருதுன்னு வந்தாட்டி தான் ரெடி ஆகும்னு சொல்லிட்டு அந்த பழக்கத்தை மாற்றிக்குங்க. எக்ஸாம் வர்றது notification வரும்போது நீங்கள் 2 ரிவிஷன் 3 ரிவிஷன் முடித்து தைரியமாக இருந்தீங்களா அந்த எக்ஸாம் உங்களுக்கான எக்ஸாமாக மாறும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த ஷெட்யூல் படி தான் நடப்பாங்களான்னா அதுவும் கிடையாது. ஒரு சில எக்ஸாம் சேஞ்சஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஆல்ரெடி பிஜிக்கு கொஷின்லாம் எடுத்துட்டாங்க. அதனால் எப்போ வேணாலும் எக்ஸாம் எதிர்பார்க்கலாம். பேப்பர் 1 பேப்பர் 2 தான் ஃபஸ்ட்டு வருமானா அது வந்து TRBயோட முடிவு தாங்க. அதனால் நீங்கள் அடுத்து எப்போ வேணாலும் பிஜிக்கு வரலாம், அறிவிப்பு வரலாம். ஜனவரி இல்லைனா பிப்ரவரி 2025 எக்ஸாம் கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கான ரெடி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதம் போதுமானா இப்போதைக்கு கொஞ்சம் போதுமானதாக இருக்குது. காரணம் குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதமாச்சும் படிச்சிங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு சாத்தியம். சரிங்க, இப்போது ஆனுவல் பிளானர் படி அடுத்ததாக டெட்டு இல்லைன்னா டெட்டு வரலன்னா பிஜி வரதுக்கான பாசிபிள் இருக்கும். அப்போ பிஜி வரும்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம். சரி, அடுத்ததாக அந்த syllabus பார்க்கலாங்க. எப்பயுமே ஒரு எக்ஸாமுக்கு ரெடியாக இருந்தால் சரிங்க, அதனோட syllabus ஃபஸ்ட்டு கையில் வச்சுக்கோங்க. ப்ரிண்ட் அவுட் எடுத்து 2-3 காப்பி எடுத்துங்க, ரூமில் ஒட்டி வச்சுருங்க, முன்னாடி வச்சுருங்க. உங்கள் ஷெட்யூல் படி அதை நீங்கள் போட்டு டைம் டேபிள் போட ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு TRB அஃபீஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் syllabus வந்து உங்களுக்கு எந்த எக்ஸாம் இருக்கோ எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு வந்து பிஜி syllabus மாற்றுறதா முன்ன ஒரு கெசட் விட்டுருந்தாங்க. அது எந்த அளவுக்கு எப்போ நடைமுறைப்படுத்துறாங்கன்னு தெரியல. ஆல்ரெடி கொஷின் எடுத்துட்டாங்க. அதுக்கான பாசிபிள் இந்த டைம் அதுக்கான வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறேன். அதனால் பின்வரும் காலங்களில் வேணால் மாறலாம். அதனால் இந்த வருஷத்தில் இது வரைக்கும் எதுவும் மாற கிடையாது. அதனால் உங்களுக்கு எந்த சப்ஜெக்டோ அதுக்கான syllabus நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. முக்கியமாக உங்ககிட்ட இருக்க வேண்டியது syllabus தாங்க. நீங்கள் நம்மளுக்கு 110 மார்க் வந்து இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பிஜி 150 மார்க்குங்க. அது 110 வந்து மேஜரும் ப்ளஸ் வந்து 30 மார்க்கு எஜுகேஷன் சைக்காலஜியும் ப்ளஸ் 10 மார்க்கு ஜிகேவும் கேட்பாங்க. இதில் நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது நம்ம மேஜரில் மட்டும்தாங்க. அந்த நான் இது வந்து தமிழுக்கான சொல்லிகிட்டு இருக்கிறேன். மற்றவங்களும் இதே ரீதி தான் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏன்னா உங்களுக்கான இது அங்கே இதில் தமிழுக்கு 11 யூனிட் இருக்குங்க. அதில் 10 யூனிட் பார்த்தீங்கன்னே போதும். இது வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு இந்த syllabus வந்து 2001லேருந்தே நம்மளுக்கு இன்னும் பெருசாக சேஞ்சஸ் ஆகாமல் தான் இருக்குது. மாடிஃபை பண்ணாலுமே ஒரு சில யூனிட் சேஞ்சஸ் ஆகுமே தவிர்த்து மீதி ஒரு 70% வந்து இதில் இருக்கிறதே தான் வரும். ஒரு 30% கொஞ்சம் மாடிஃபிகேஷன் ஆகலாம், டெலிஷன் ஆகலாம், அடிஷன் ஆகலாம். ஆனால் இங்கே நம்மளுக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் 70லேருந்து 80% வரைக்கும் பெருசாக சேஞ்சஸ் எதுவும் வாய்ப்பில்லை. அதனால் அதை பார்க்க தான் நீங்கள் எக்ஸாமுக்கு ரெடி ஆகிடுறது நல்லதுங்க. சரி, syllabus எடுத்து வச்சுங்க. யூனிட் வைஸாக சொல்லிடுறேன். இதில் வந்து பிரிவு 1 2ங்க. இது ரெண்டுக்கும் வந்து இப்போ நம்மளுக்கு 11 யூனிட்னா ஒரு யூனிட்டில் 10 கொஷின்லாம் கண்டிப்பாக கேட்கறதே கிடையாது. அவங்க எந்த யூனிட்டில் இருந்தாலும் எவ்வளோ கொஷின் வேணாலும் எடுக்கலாம். அதுக்கான அனலைஸ் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதில் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த யூனிட் வைஸாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு போதுங்க. மொழி இனங்கள் பிரிவு 1 பிரிவு 2 இது ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம், நான் சொல்கிறதெல்லாம் குறைஞ்சபட்சங்க. இதை முடிச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இன்னுமே உங்கள் தேடுதலை வந்து அதிகப்படுத்திக்கலாம், எல்லை போகலாம். நான் சொல்கிறது குறைஞ்சபட்சம் இவ்வளோ இருந்தால் தான் பாஸ் பண்ணி உள்ளார வேலைக்கு போக முடியும். அது நான் சொல்கிற புக்கை படிச்சிங்கனாவே நீங்கள் போதும். பிரிவு 1 பிரிவு 2க்கு வந்து பார்த்திங்கன்னா மொழி வரலாறு மூவா, அடுத்தா தமிழ் மொழி வரலாறு டாக்டர் சு சக்திவேல். இது ரெண்டும் போதுங்க. இது ரெண்டும் போதுமானா குறைஞ்சபட்சம் இது ரெண்டாச்சும் இருக்கணுங்க. மீதி அவங்களுக்குலாம் அதிகபட்சமாக நீங்கள் இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். இது எல்லாமே பெரும்பாலும் அதிலே கவர் ஆகிடுது. கிட்டத்தட்ட 80% அதிலே கவர் ஆகிடுது. அப்படி இல்லைனாலும் தேப்பமி புக் வாங்கிட்டிங்கன்னா போதுங்க. இது அதை இதே போதும். அதை முடிச்சுட்டு வேணால் மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு இதாக மாறிடுன்னு சொல்லிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு பேஜை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது மொழி வரலாறு டாக்டர் மு வரதராசன். ஃபஸ்ட்டு யூனிட்டு செகண்ட் யூனிட்டுக்கும் அடுத்த தமிழ் மொழி வரலாறு டாக்டர் சு சக்திவேல். இது ரெண்டுமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அது மூன்றாவது பட்சத்தில் இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் அடிதலாக நான் படிப்பேன், எனக்கு இது ஓகேனா நீங்கள் தமிழ் மொழி வரலாறு தேப்போ மீனாட்சி சுந்தரனார் இது மூணும் பார்த்துக்குங்க. இது மூணும் தான் ஃபஸ்ட்டு 2 யூனிட் வருங்க.
ஓகே, இது ஃபஸ்ட்டு 2 யூனிட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ நான் சொன்ன 3 புக்கும் பார்த்துக்குங்க. இதிலே எல்லாமே கவர் ஆயிரும். நீங்கள் யூனிட் நீங்கள் பண்ண வேண்டியது ஷெட்யூல் போட்டுருங்க. ஷெட்யூல் போட்டு நீங்கள் சின்ன சின்ன டைட்டிலாக மொழி ஆராய்ச்சியின் தோற்றம், மொழி இனங்கள், திராவிட மொழிகள் ஒன்று ஒன்றா போட்டுட்டு ஆல்ரெடி நான் எங்கள் ப்ரீவியஸ் வீடியோலேயே அது மாதிரி சொல்லியிருப்பேன். அது ஷெட்யூல் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அது மாதிரி போட்டு வச்சுருங்க. எந்தெந்த தேதியில் என்ன முடிக்கணும்னு எழுதி வச்சிங்கன்னா தான் ஒரு யூனிட்டுக்கு ஒரு டைட்டிலுக்கு நீங்கள் உங்கள் எவ்வளோ நாள் உங்கள் கெப்பாசிட்டின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதை நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்தி மாற்றலாம். சரி, அடுத்தா இது வந்து பிரிவு 3, 4, 5 இது மூணுமே இலக்கணங்க. நீங்கள் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புக்குன்னு தான் இல்லை கிடையாதுங்க. ஏன்னா இலக்கணம் நூறுப்பா எல்லாத்துலேயும் ஒன்று தான். விளக்கமும் ஒரு 90% 80% இருக்கும். எடுத்துக்காட்டு தான் மாறுமே தவிர நூற்பா இதுலேயும் மாறத்துக்கான பாசிபிள் கிடையாது. அதனால் நீங்கள் எந்த புக்கு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் உங்களுக்குன்னு அந்த புக்கு இருக்கணும். இதில் முக்கியமாக தொல்காப்பியத்துக்கு வந்து நான் எந்த புக்கு பார்க்குறேன்னா அதை பார்த்தேன்னா இது தொல்காப்பியம் தமிழ் சொல்லிட்டு இருக்குங்க. நான் இது வந்து சின்ன புக்காக தான், கையடக்க புக்காக தான் இருக்குது. ஆனால் மூர்த்தி சிறினும் கீர்த்தி பெரியதுங்க மாதிரி இது அவ்வளோ அழகாக இது தேவைக்கு அதிகமாகவே இருக்குது. நான் இந்த இதில் நானாக தப்பு பண்ணி மார்க்கு குறைஞ்சபட்சம் தொல்காப்பியத்தில் பொறுத்த வரைக்கும் 13 கொஷின் நல்லா கேரண்டியாக வருங்க உங்களுக்கு. மினிமம் அதிகபட்சம் 17 கொஷின் வரைக்கும் கேட்டிருக்காங்க. நான் அனலைஸ் பண்ணியும் பார்த்துருக்கேன் எந்தெந்த எக்ஸாம் சொல்லிட்டு. 12க்கு பின்னாடி பார்த்தேன், 12, 15, 17, 19, 22 எல்லாத்துலேயுமே பார்த்துட்டேன். இந்த தொல்காப்பியத்து புக்கத்தில் மட்டும் 13 மார்க் குறைஞ்சபட்சம் குறையவே இல்லை, அதிகபட்சம் 17 மார்க் வந்திருக்குங்க. அதனால் இதுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே புக்கு தான், இதில் மூணுமே எழுத்து, சொல், பொருள் மூணுமே வந்துடும். நூற்பாவும் இருக்கும், தெளிவாக விளக்கம் இருக்கும், ஒரு சிலருக்கு எடுத்துக்காட்டு இருக்கும். இது போதுமானதாக இருக்குங்க. உங்களுக்கு செலவு கம்மியாக இருக்கும். அப்படி இல்லை நான் ஆல்ரெடி வச்சுருக்கிறேன்னா தாராளமாக அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு புக்கு இருந்தால் போதும். நூற்பா வந்து மாறவே போகிறது கிடையாது. அந்த எண்ணிக்கைன்னா மாறும். 1610, 11 ஒரு சிலது கூடுதலாக இருக்கும், இன்னும் சிலது கம்மியாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. சரி, அடுத்ததாக நன்னூல் வந்து எழுத்ததிகாரம். நான் சோம இலவச படிச்சுட்ருக்கேன். நீங்கள் ஆனால் உங்களுக்கு எது இருக்குதோ அதை நீங்கள் பார்த்துங்க. நன்னூலில் வந்து நம்ம பிஜியில் வந்து கொஷின் கம்மியாக தான் கேட்பாங்க. அதனால் குறிப்பிட்ட ஏரியா தான் அந்த பொருள்கோள் வேற்றுமை ஒரு சில இதில் மட்டும்தான் உங்களுக்கு. அதில் மீதியெல்லாம் பெருசாக உங்களுக்கு கேட்கறது கிடையாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. இதில் 460க்குமே அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் தர தேவையில்ல. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. நன்னூல் எழுத்து சொல் ஓகே. அடுத்த நம்பியாக பொருள் வந்து நான் திருஞான சம்பந்தர் வச்சுருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு வேறு வச்சுருந்தாலும் ஓகே.
இதுவுமே அந்த 250க்கும் மேற்பட்ட நூற்பாக்கள் இருக்கும். இதுவும் பார்த்துக்குங்க. புறப்பொருள் வெண்பாமாலை இதில் நீங்கள் படிக்க வேண்டியது இப்போ நூற்பா, கொழு, எடுத்துக்காட்டு. எடுத்துக்காட்டு தேவையில்ல, நூற்பா கொழு மட்டும் பார்த்துங்க. இது வரைக்கும் எல்லா எக்ஸாம்லையுமே அந்த கொடுத்துட்டு அந்த கொழு தான் கேட்குறாங்களே தவிர அது பெருசாக எடுத்துக்காட்டு கேட்குறது கிடையாது. இது வரைக்கும் அல்ல, வருங்காலத்தில் மாறலாம். அதனால் இதுக்கு அதிகபட்சம் 3 மார்க் கேட்குறாங்க. அந்தளவுக்கு பார்த்து வச்சுங்க. நம்பியக பொருள் அதிகபட்சம் 6 மார்க்கு, குறைஞ்சபட்சம் 4 மார்க் கேட்குறாங்க. ஓகே, அடுத்த யாப்பருங்கல வெறும் 44 காரிகை தாங்க. வெறும் 44 காரிகை தான். அதுலேயும் நீங்கள் தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 தான் வரும். அந்த 20லையுமே குறைஞ்சபட்சம் 4 கொஷின் கேட்குறாங்க. இதில் யாப்பருங்கல காரிகை எடுத்துக்காட்டோட பார்த்துக்குங்க. ஒலிபியில் வந்து கொஞ்சம் கூடுதல் கம்மியாக படிங்க போதும். சரி, அடுத்த தண்டி அலங்காரம். இது பாலசுப்ரமணியம் புக்குங்க. உங்களுக்கு வேறு இருந்தாலும் ஓகே. இதில் வந்து மேக்ஸ் பெரும்பாலும் பொருள் அணிகள் கேட்குறாங்க. அப்புறம் படுத்தா சொல்லணிகள் கேட்குறாங்க. நீ உங்களுக்கு இறுதியில் வந்து பெரும்பாலும் கேட்கல இது வரைக்கும். ஒரு சிலது கேட்குறாங்க. அந்த.